நான் சொன்னது தான் வந்து துல்லியமான உண்மைன்னு சொல்லிட்டு அமெரிக்க ஆய்வு நிறுவனமே வந்து வெளியிட்டிருக்குது ஒரு கருத்து. என்னன்னு கேட்டீங்கன்னா, Cheguevara சொன்னது கரெக்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி ஒரு ஐயாயிரம் பேர், பின்னாடி ஒரு ஐயாயிரம் பேர், மொத்தமே பத்தாயிரம் பேர் தான். திருச்சி திணறியது, அரியலூர் அலறியது, பெரம்பலூர் பதறியது அப்படின்னு எடுத்து விட வேண்டியது தான். சார், ஒரு பொண்ணோட வந்து அஞ்சு சவரன் நகை காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி ஒரு செய்தி வருது. பல பேர் செல்போன் காணோம்னு சொல்லி செய்தி வருது. ஒருத்தர் ஏர்போர்ட்லேருந்து அவங்க அப்பாவோட டெத்துக்கு போக முடியலன்னு தகவல் வருது. இது எல்லாமே செட்டிங். பார்த்தீங்களா அந்த வீடியோ? நீங்கள் அந்த அந்த ஆடியோ அப்படியே போடுங்க. ஒருத்தர் பேசலாம் பாருங்க, இங்கே இவ்வளோ பேரை இறக்குங்க, அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட சினிமா ப்ரொமோஷன் நடந்துகிட்டு இருக்குது. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு இஷ்டத்துக்கு பில்டப் பண்ணிருக்கானுங்க. தொண்டம் ப வந்து கைப்பட்டா தீட்டு, நடிகையோட வந்து பார்த்தீங்கன்னா லிப்லாக் வந்து தீர்த்தமா? கேட்பனா கேட்க மாட்டானா? பதில் சொல்லுங்கள் சார். கம்முன்னு தான் அர்த்தம். பதில் சொல்லுங்கள். தொண்டன் தொட்டா தீட்டு, அதே நடிகை வந்து முத்தம் கொடுத்தா தீர்த்தமா? அது Vijay யோட பிராண்டை கிழிக்கிறது தான் முதல் வேலையே நமக்கு. சொல்லுவார் தெரியுங்களா சார், வந்து இந்த சர்க்கார் படத்தில் உன் பிராண்டை கிழிக்கிறதாண்டா என் முதல் வேலை. நான் சொல்கிறேன், Vijay யோட பிராண்டை கிழிக்கிறது தான் நம்மளுடைய முதல் வேலை. Vijay வந்து அரசியல் ஒரு தீய சக்தி சார். எப்போ தொண்டன் தொட்டா உனக்கு தீட்டு, Trisha வோட லிப்லாக் வந்து உனக்கு தீர்த்தமா? சொல்லுங்க. எப்படி நீ நடிக்கலாம்? ஐம்பது வயசு ஆயிடுச்சு, நீ லிப்லாக் கொடுக்குற.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
இப்போ வர வரைக்கும் நலம், வந்திருக்க வரைக்கும் நலம்.
சமீபத்தில் Vijay அவர்கள் வந்து பெரம்பலூர் போயிருந்தார்.
நீங்கள் அவர்கள்லாம் சொல்லுவீங்களா
சார் நம்ம வந்து பத்திரிகை துறையில் இருக்கோம், நம்ம வந்து எப்பவுமே மரியாதை கொடுத்து தான் பேசுவோம்.
சார்? இல்லை, நாங்களாம் Vijay தான் சார் சொல்லுவோம்.
Vijay அவர்
இல்லை, அதில் அந்த மேடையில் வந்து சாரி, அந்த கூட்டத்துக்கு வந்த பெண்ணே பார்த்தீங்களா என்ன சொன்னாங்க? எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் கூட பிடிக்காது, Vijay பிடிக்கும்னு சொன்னாங்க. நீங்கள் தான் Vijay அவர்கள் இருக்கீங்க. சரி, ஓகே.
அதை வண்டியில் உட்காந்து வந்து லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணார், லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து சிறுபிள்ளைத்தனமா இல்லையா அவர் பண்ணுறது? இது
சிறுபிள்ளைத்தனம் சார். அதுக்கு இன்னொரு வார்த்தை இருக்குது சார். இந்த பிள்ளைக்கா பசங்கன்னு சொல்லுவாங்கல்ல, பிள்ளைக்கானா தெலுங்கில் சொல்லுவாங்க, புரியுங்களா? அது நீங்கள் அப்படி எடுத்துங்க நீங்கள். ஆனால் இங்கே தமிழில் வந்து அது வந்து ஒரு கொச்சையாக சொல்லுவாங்க. என்ன கேட்டால், இந்த சின்ன பையன் பிள்ளைக்காத்தனமாக நடந்துக்கிறான், பெரிய மனுஷமாக நடந்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே அப்படி தானே சார் இருக்குது. அங்கே தலைவன்லேருந்து தொண்டன்லேருந்து எல்லாமே தற்கூரிங்க. இப்போ வேறு என்ன செய்ய முடியும்? தான் செய்ய முடியும்.
சமீபத்தில் கூட ஒரு வீடியோ பார்த்தோம். அதாவது வந்து அவர் ஏர்போர்ட் வரும்போது வந்து இவ்வளோ பேர் ரெடியாக இருக்கணும், இவ்வளோ பேர் ஆரத்தி இருக்க ரெடியாக இருக்கணும்ன்ற ஆடியோ.
செட்டிங்கு கேரே ரஜினி சொல்லுவார் பார்த்தீங்களா காலாப்படத்தில், கேரே செட்டிங்கா அப்படின்னு. இது எல்லாமே செட்டிங். இப்போ புரியுதுங்களா? சில பேர் கோவப்படுறானுங்க, என்னன்னாக்கா வந்து என்ன சார் இப்படி சொல்கிறீங்கண்ணா, நான் சொன்னது தான் வந்து துல்லியமான உண்மைன்னு சொல்லிட்டு அமெரிக்க ஆய்வு நிறுவனமே வந்து வெளியிட்டிருக்குது ஒரு கருத்து. என்னன்னு கேட்டீங்கன்னா, Cheguevara சொன்னது கரெக்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி ஒரு ஐயாயிரம் பேர், பின்னாடி ஒரு ஐயாயிரம் பேர், மொத்தமே பத்தாயிரம் பேர் தான். ஆனால் இங்கே என்ன செய்யறேன்னு கேட்டீங்கன்னா, திருச்சி திணறியது, அரியலூர் அலறியது, பெரம்பலூர் பதறியது அப்படின்னு எடுத்து விட வேண்டியது தான்.
மெயின் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாங்களுக்கு கொஞ்சம் கூட மானம் இருக்கான்னு தெரில. ஒரு ரெண்டு மூணு வீடியோ தான், அதுவும் குறிப்பாக இந்த தந்தி டிவி, இந்த நியூஸ் எயிட்டீனு, இந்த என்டிடிவி, இவனுக்கு நான் பா பார்க்குறேன் நான். இந்த மாதிரிலாம் வந்து சொல்லக்கூடாது சார் ஒரேடியா. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிளம்பிட்டாரு, ரூமை விட்டு வெளியே வந்துட்டார், கேரவனில் ஏறிட்டார், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நகர்ந்தது, ஊர்ந்தது, மிதந்தது. ஏன்னா இது இப்படியாடா கொட்டுவீங்க? ஒரு அளவு வேணாமா? அங்கே மக்களுக்கு எவ்வளோ அவதிப்பட்டாங்க, ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்களா நீங்கள்? ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்தவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, வெளியே வர முடியாமல் கஷ்டப்பட்டாங்க. மரக்கடையில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கடைகள் மூடப்பட்டு சார். ஒரு நாள் ஃபுல்லாக பொழப்பு போச்சு சார். யாருமே அதை பற்றி பேச மாட்டீங்க, நீங்கள் கூட பேச மாட்டீங்க அதை பற்றி. நீங்களாம் ஒரு பொறுப்பான ஊடகமா நீங்கள்?
சார் நம்ம வந்து போன இன்டர்வியூ கூட கேட்டிருந்தோமே சார், பல வியாபாரிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க
சார்? அதெல்லாம் சார் நீங்கள் ஜென்ரலாக காமனாக சொல்ல சார். இந்த இந்த மானா இந்த இந்த மா கர்மம் என்னன்னு கூட சொல்கிறது, அந்த ஊர்வலமாக அந்த ரோட் ஷோ, இந்த ரோட் ஷோக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கு அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நூற்றுக்கணக்கான பேர் கடையை மூட்டாங்க சார். இப்போ வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் போச்சு சார். யார் சார் சோறு போடுவாங்க? ஒரு நாளைக்கு சம்பளம் இல்லைன்னா என்ன ஆச்சு? தினக்கூலி வந்து வாங்கக்கூடிய நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா சம்பளக்காரங்களாம் அன்றைக்கி சம்பளம் தான் போச்சு சார். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான குடும்பங்கள், ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு குடும்பங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வாழ்வாதாரம் போச்சு விஜயால. இதுதான் புரட்சியா? இதுதான் சாதனையா? யாரா பேசணும் சார் அதை பற்றி? சார் ஒரு பொண்ணோட வந்து அஞ்சு சவரன் நகை காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி ஒரு செய்தி வருது. பல பேர் செல்போன் காணாமல் சொல்லி செய்தி வருது. ஒருத்தர் ஏர்போர்ட்லேருந்து அவங்க அப்பாவோட டெத்துக்கு போக முடியலன்னு தகவல் வருது. இது எல்லாமே செட்டிங். பார்த்தீங்களா அந்த வீடியோ? நீங்கள் அந்த அந்த ஆடியோ அப்படியே போடுங்க, ஒருத்தர் பேசலாம் பாருங்க. இங்கே இவ்வளோ பேரை இறக்குங்க, அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட சினிமா ப்ரொமோஷன் நடந்துகிட்டு இருக்குது. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு இஷ்டத்துக்கு பில்டப் பண்ணிருக்கானுங்க. நான் சொன்ன எல்லாமே கிடையாது, இந்த மூணு ஒரு ரெண்டு மூணு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள். மற்றபடி வழக்கமாக இருக்கிற அந்த வலைபேச்சு குரங்குகள், சில இந்த இந்த பொய்யாறு பாலு, இவனுங்கெல்லாம் வழக்கமாக சொல்கிறது தான். இதெல்லாம் மனசாட்சி இல்லாமல் புரட்சியாளர் சொல்லுவானா சார்? புரட்சியாளர்னா மாசே துங்கா, ஹோசிமின்னா, நெல்சன் மண்டேலாவா, சேகுவராவா? யார் புரட்சியாளர்னா யார்? பகத்சிங்கா, பிரபாகரனா? யார் புரட்சியாளர்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? எந்த புரட்சியாளரா வந்து பார்த்தீங்கன்னா ஜெட்டில் வருவான், கேரவனில் வருவான். மனசாட்சி இருக்கா உங்களுக்கு
சார். வரும்போது தனி விமானம், பேருந்தும் தனி பேருந்து, ஆனால் மக்களை மட்டும் கீழே இறங்கி சந்திக்க மாட்டாரு. இப்பதான் மக்களை சந்திக்க வந்துட்டாரு அப்படின்றாங்க.
சார்? நான் எனக்கு சார் எனக்கு தெரிஞ்சு நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நீங்கள் நம்ப போகிறதும் கிடையாது. Vijay முழுக்க முழுக்க பயப்படுறது ரெண்டு விஷயம் சார். அந் கை குலுக்குனா அந்த தொண்டனுடைய அந்த ரசிகனுடைய வந்து வேர்வை வந்து தன் மீது வந்து ஒட்டிக்கும். இதுதான் ரெண்டாவது காரணம் நான் சொல்லிடுறேன்னு கேட்டேன்னா, விஜய்க்கு வந்து கேட்டால் டோப்பா இழுத்துற போகிறாங்கன்னு பயம். டோப்பா இழுத்துறா முடிஞ்சிச்சு, பிம்பமே உடஞ்சிடுச்சு, அவ்வளோதான். பெரிய ஆளுமையெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஃபுல்லாக ஃபோக்கஸ் ஆகிடும், அவ்வளோதான்.
என்ன அது தலையில் முடியே இல்லைன்னு வானுங்க. டோப்பா கண்டிப்பாக டோப்பா டோப்பா பிடிங்கிறான். அதுக்கு தான் பயந்துன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒதுங்குறது, இது இப்படி ஒதுங்குறது, இப்படி ஒதுங்குறது எதுக்கு? டோப்பா பிடிங்கிறவாங்க தலையிலிருந்து தான். அந்த பயம் இருக்குது. இதை மாநாடு இருந்தாக்கா வந்து துண்டை கட்டிடலாம். அதுதான் நான் தான் அதையும் நான் தான் சொன்னேன். தலையில் துண்டு கட்டுறதுக்கு காரணமே கேட்டால் டோப்பா நழுவிடாமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ ஒதுங்குறது எதுக்கு? இன்னும் அவ்வளோ பெரிய காஸ்ட்லியான தலைவர், எனக்கு வேர்வை படவே கூடாது அவங்க மேலே, தொண்டனுக்கு வேர்வை படக்கூடாது சார். நான் கேட்குற ஒரே வார்த்தை. அப்போ நடிகையோட முத்தம் மட்டும் வந்து உமிழ்நீர் வாய்க்குள்ளே போகுது. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுதான் தீர்த்தமா? அது தொண்டம் ப வந்து கைப்பட்டா தீட்டு, நடிகையோட வந்து பார்த்தீங்கன்னா லிப்லாக் வந்து தீர்த்தமா? கேட்பனா கேட்க மாட்டானா? பதில் சொல்லுங்கள் சார். கம்முன்னு தான் அர்த்தம். பதில் சொல்லுங்கள். தொண்டன் தொட்டா தீட்டு, அதே நடிகை வந்து முத்தம் கொடுத்தா அது தீர்த்தமா? அது நிறைகுடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க. நிறைகுடம் தழும்பாது. தலை தலை தான். அந்த தலையில் வந்து கருப்பு முடியாக இருக்கட்டும் வெள்ளை முடியாக இருக்கட்டும், தலை தலை தான். இங்கே தலையும் கிடையாது, தலையில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியும் ஒன்றும் கிடையாது, உள்ளேயும் ஒன்றும் கிடையாதுன்னு சொன்னால் அது உடனே உங்களுக்கு கோபம் வருது. தலைக்கு உள்ளே ஏதாவது இருக்கணும் சார், வெளியில் ஏதாவது இந்த இல்லாத செட்டிங் பண்ணிட்டேன் ரைட்டு. தலைக்கு உள்ளே செட்டிங் பண்ண முடியுமா? தலைக்கு வெளியில் நீ டை இது டோப்பா வச்சு செட்டிங் பண்ணிட்டேன், தலைக்கு உள்ளே தனியாக இன்னொருத்தர் மூளையை எடுத்து வைக்க முடியும்? தலைக்கு உள்ளேயும் கிடையாது. மசாலா இல்லைன்ற நான் மண்டையில் மசாலா இருந்தாக்கா நீங்கள் சொல்லுவியான்னு கேட்டால் வந்து என்னை பார்த்து திமுக அரசு பயப்படுது. நீ யார் நீ முதல்ல? எம்ஜிஆருக்கு உனக்கு ஒப்பீடு ஏதாவது ஏதாவது ஒப்பீட்டளவில் சரியாது? எம்ஜிஆர் வந்து அவங்க அப்பா இல்லாமல் அம்மாவோட அண்ணனோட தனித்து கண்டியிலேருந்து வந்தவர், இலங்கை கண்டியிலேருந்து வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு அங்குலமாக முன்னேறி வந்தவர் சார். நீங்கள் யார்? முழுக்க முழுக்க அப்பன் தயவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ வந்து ஒரு பெரிய நடிகனாக உன்னை வந்து ஒரு ஃபேப்ரிகேட் பண்ண ஒரு நடிகன், நீ உருவான நடிகன் கிடையாது. அப்போ நீயும் ரஜினி எம்ஜிஆரும் ஒன்றா? நீங்கள் ரஜினி எடுத்துங்க, நடிகன்ற அளவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியோட நேடை கூட நீங்கள் டச் பண்ண முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் சுயம்புவாக வந்தவங்க. ஆனால் உன் நிலைமை என்னன்னு பாருங்கள். விஜயகாந்தை சொல்கிறேன், விஜயகாந்த் வேணா அவங்க அப்பா வேணா ரைஸ் மில் வச்சிருக்கலாம். ஆனால் சென்னைக்கு வரும்போது நான் வெறும்னா தான் வந்தார். அதுக்கப்புறம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வள்ளல்னு பேர் எடுக்க முடிஞ்சது? நீ எல்லா பேரும் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிற, எல்லார் பேரும்.
இல்லை சார், இப்போ வந்து என்னன்னா மதுரைக்கு போகும்போது மட்டும் விஜயகாந்த் புகைப்படத்தை போட்டிருந்தாரு. இப்போ விஜயகாந்த் புகைப்படமே இல்லையே, எடுத்துட்டாரு.
கழுவி ஊற்றணும்ல, கழுவி ஊற்றணும்ல, கழுவி ஊற்ற ஊற்ற தெரிஞ்சவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான். அங்கிள்னு சொன்ன வார்த்தைக்கு யார் சார் ஃபஸ்ட்டு கவுண்டர் கொடுத்தது? நான் தான் சார் கொடுத்தேன். ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு முடியுது மீட்டிங் முடியுது, ஏழு மணிக்கு நான் மீடியாவில் வந்து நான் நேர்காணல் கொடுத்தேன். அங்கிள்னு சொன்னது வந்து கிண்டலுக்காக சொன்னது. இப்போ சொல்கிறாரு ஒரு இதில் என்னன்னு கேட்டால், உங்களுக்கு தான் வந்து அன்பா கூப்பிட்டா, நீ அன்பா கூப்பிட்றனா நீ? நான் கேட்குறேன், நீ அன்பா கூப்பிட்றனா நீ?
அப்போ அன்பா கூப்பிடணும், யாரை கூப்பிடணும்? எங்கள் கூடு குரல் கொடு பார்க்கலாம். டார்லிங் சங்கீதா குரல் கூட பார்க்கலாம். அன்பா தானே குரல் கொடுக்குற. மனைவியை கூடு அன்பா. மனைவி நீ அன்பா கூப்பிடலன்னு தானே பிரச்சனையா இங்கே. பெண்களை மகளை கூப்பிடு, மகனை கூப்பிடு அன்பா, அப்பாவை கூப்பிடு, அம்மாவை கூப்பிடு. இது வரைக்கும் நீ கூப்பிடல அப்படின்னு ஒரு இது வரைக்கும் வந்து ஒரு வார்த்தை செவி வழியாக கூட ஒரு வார்த்தை இல்லையே. கூப்பிட்ற, நீ யாரை கூப்பிட்றேன்னு தெரியும். அவ்வளோ நல்லவன் கிடையாது நீ அன்பா கூப்பிட்ற அளவுக்கு. நான் பார்த்து தானே நக்கல் இது. இவர் அன்பா கூப்பிட, உன்னை யார் அன்பா கூப்பிட சொன்னாங்கன்னு கேட்குறேன் நான். முதல்ல அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு எப்படி அன்பா கூப்பிடுவ? எதிரி நீ எப்படி அன்பா கூப்பிடுவ? நான் கேட்குறேன். நீ அரசியல் எதிரின்ட்ட, அப்புறம் எதுக்கு அன்பா கூப்பிடுற? அன்பா கூப்பிட்டா உங்களுக்கு வந்து பிடிக்காது. யார் பிடிக்காது சொன்னது? உன்னை அன்பா கூப்பிட சொன்னது யாரு? நீ நக்கலா கூப்பிட்றன்னு எல்லாருக்கும் தெரியும், ஊருக்கே தெரியும். நீ எதுக்காக அங்கிள்ன்ற ஒரு வார்த்தையை போடுற? எல்லாம் தெரியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ட்ரெண்ட் பண்ண பார்த்த அடிச்சு நொறுக்கணும். உன் ட்ரெண்டிங்லாம் காலியாச்சு, பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இதான் உண்மை. அதெல்லாம் தப்பு சார். யாராக இருந்தாலும் சார், மு க ஸ்டாலின் நான் திரும்பவும் சொல்கிறேன், திரு மு க ஸ்டாலின் அவரை பொறுத்த வரைக்கும் நீ பிறக்கிறதுக்கு நீ நீ வந்து நீ பிறக்கவே இல்லை. நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிறையை பார்த்துட்டாங்க. நீ சொல்கிற உன்னை பார்த்து பயப்படுறாங்கன்ற அறிவு இருக்கடா உனக்கு? முதல்ல மனசாட்சி தான் சொல்ல முடியுமா? அவன் தான் சவுக்கு சங்கர் தான் சொல்கிறான், காசு வாங்கின்னு பேசுகிறான் அவன். சரிங்களா? இருக்கிறதுலே கேடு கட்ட எச்ச நம்பர் ஒன் எச்ச தமிழ்நாட்டில் யாருடா? சவுக்கு சங்கர் தான் அவன். இதெல்லாம் சொல்லுவானா திமுக பயப்படுதுன்ட்டு? நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஜெயிலுக்கு போனவர் அவர். நீ உருவாகவே இல்லை, நீ கருவாகவே இல்லை, உருவாகவே இல்லை, சிறையை பார்த்தவங்க. நீ சொல்கிற வந்து பார்த்தீங்கன்னா என்னை பார்த்து வந்து பயப்படுறாங்க, திமுக அரசு பயப்படுது. யார் சொல்கிறது யாரு கேட்டால் இவன் தான். நீங்கள் சொல்ல வைக்கிறீங்க, அவன் வந்து காசு வாங்கின்னு கூவுறான் சவுக்கு சங்கர். எல்லா கட்சிகளும் பயப்படுது. ஒவ்வொரு கட்சிக்கும் இங்கே வரலாறு இருக்குது தெரியுமா? திருமாவளவன் நாற்பது ஆண்டு கால தவ வாழ்க்கை. இன்னைக்கு வந்து பார்த்தா ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒரே நம்பிக்கை. இதெல்லாம் போகிற போக்கில் பேசிடக்கூடாது
சார். நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது என்னென்னா, திமுக பயப்படுகிறது, அச்சப்படுகிறது, மற்ற கட்சி அச்சப்படுகிறதுனா யாருமே இவரை கண்டிக்கவே இல்லையே. இவர் தானே போய் வாலண்டியர் சீண்டிட்டு இருக்காரு எல்லா கட்சியும்.
சார். இவனுக்கு சார் முதல்ல நீ அரசியல் அனாதை. உன் கூட வர வரேன்னு சொல்லக்கூடிய யாரு கேட்டால் ரெண்டு அனாதை, ஒன்று டிடிவி, ஒன்று ஓபிஎஸ். இந்த ரெண்டு இந்த அனாதைகள்லாம் சேர்ந்து நீங்கள்லாம் சேர்ந்து ஒன்றா நீங்கள் வந்து ஆட்சியெலாம் அமைக்க முடியாது. மூணு பேரும் சேர்ந்து ஒன்றா உங்களை அனாதை ஆசிரமம் ஒன்றா ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆட்சியெலாம் அமைக்க முடியாது. நீயே ஒரு அரசியல் அனாதை. உன் கூட வரேன்னு சொல்கிறவங்களும் வந்து கூட்டணி அமையன்னு சொல்கிறவனும் அனாதை, அரசியல் அனாதை. எடப்பாடி சொல்லியிருக்கணும், திருமாவளவன் சொல்லியிருக்கணும், இல்லை வந்து பாட்டாளி மக்கள் அன்புமணி சொல்லியிருக்கணும். உன் தலைமையில் கூட்டணி சொன்னால் பரவாயில்ல.
சொல்கிறது யாருக்குன்னா டிடிவி. டிடிவியில் ஒரே ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியாது. அரசியல் அனாதை டிடிவி. ஓபிஎஸும் அரசியல் அனாதை. அனாதைங்கெல்லாம் சேர்ந்து உன்னை வந்து பார்த்தீங்கன்னா உன் தலைமையில் கூட்டணினா நீங்கள் சேர்ந்து வந்து ஆட்சிலாம் அமைக்க முடியாது. வேணா ஒரு அனாதாசிரமம் ஒன்றா அமைக்கலாம்.
சார், சமீபத்தில் இவர் பேரணி நடத்தின அன்னைக்கு வந்து இளையராஜாவுக்கு அரசு விழா ஒன்று எடுக்கப்பட்டது. இவர் பேரணியை மையப்படுத்தி தான் இளையராஜாவுக்கு அரசு விழாவை எடுத்தாங்கன்னு சில பேர் விமர்சனம் பண்ணுறாங்களே.
இதை இதை விட ஒரு முட்டாள்தனமான பேச்சு எதுவுமே இருக்க முடியாது. ஒரு அரசு விழா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே திட்டமிட்டு அந்த நிறைய புரோட்டோக்கால் விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிடல் நிறைய இருக்குது. இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து இவங்க திட்டமிட்டு பண்ணுறது தான் அரசு விழா. முதல்ல திமுக வந்து கட்சியோட விழா கிடையாது. பல பேர் அப்படி நினச்சினுக்கிறான். இது அரசு விழா. அரசு விழா எடுக்குது வந்து இளையராஜாவுக்கு. இதை ஒரு மாதத்துக்கு மட்டும் திட்டமிட்டாக பண்ணுவாங்க. காக்கா உக்கார பணம் விழுந்த கதையாக பேசக்கூடாது முருகன் சார். இது வந்து என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு தேதி கேட்குறீங்க, அந்த தேதியை வந்து மறுபடியும் இன்னொரு தேதி நீங்கள் கேட்குறீங்க, அந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த விழா நடக்குது, அவ்வளோதான். இதுக்கு அதுக்கு முடிச்செல்லாம் போடக்கூடாது. நீங்கள் எதையாவது ஒன்று கோர்த்து விடணும்னு பார்க்குறீங்க. சரி, அப்படியே நடந்தாலும் என்ன அதனால் உனக்கு பாதிப்பு சொல்லு பார்க்கலாம்.
இல்லை சார், இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த விழாவில் வந்து திரு Rajinikanth அவர்கள் பேசும்போது முதல்வர் எடுத்துரைத்து ஒரு வார்த்தை சொன்னார். அமைதியாக உட்காந்துருக்காரு முதல்வர் வந்து வரப்போகின்ற தேர்தலில் புதிய கட்சியாக இருக்கட்டும், புதிய எதிரிகளாக இருக்கட்டும், பழைய எதிரிகளாக இருக்கட்டும், எல்லாரையும் வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்துக்கலாம் அப்படின்னு அமைதியாக இருக்கிற முதலமைச்சர் அவர்களே அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு.
ஆமாம் சார். சார் நீங்கள் என்ன கூப்பிட எனக்கு நானும் கொஞ்சம் இதை சொல்லிட்டா உடனே எனக்கு யாரும் இரநூறுவா இரநூறுவா ஊப்பின்னு வேறு என்ன சொல்லிடுவானுங்கன்னு பார்க்குறேன். நான் எனக்கு உள்ள அந்த பார்வையில் நான் பார்க்குறேன். இந்த இன்னைக்கு உள்ள சூழலுக்கு பார்க்குறேன். கண்டிப்பாக திமுக ஆட்சி தான் அடுத்ததும். இது ஒன்றும் தேராது. ஒரு என்ன சொன்னீங்கன்னா வந்து எடப்பாடி வந்து இன்னும் ஒரு பத்து ஆம்புலன்ஸை வந்து திட்டிட்டு போக வேண்டியது தான். மற்றபடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலவீனமாக இருக்கும்போது ஆளுங்கட்சிக்கு பலம், அவ்வளோதான். சும்மா தின்ன பேச்சு. நீங்கள் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சவுக்கு சங்கர் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நீங்கள் வந்து பெரிய அரசியல் ஞானிகள்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புறீங்களோ, காலியாயிருங்க நீங்கள் டோட்டலாக. எடப்பாடிக்கும் வாய்ப்பு கிடையாது, விஜய்க்கும் வாய்ப்பு கிடையாது. மீண்டும் திமுக ஆட்சி தான். உன் இவர் அரசியல் பயணம் இதோட முடிஞ்சிடும். நீங்கள் நடந்துக்கிற விதம் சொல்கிறேன். எனக்கு ஒரே கேள்வி சார், நான் ஒரே ஒரு விஷயம் பதிவு பண்ணுறேன், அழுத்தமாக பதிவு பண்ணுறேன், ஆணித்தரமாக பதிவு பண்ணுறேன். இந்த ஊடகம் வச்சுருக்க அத்தனை பேருங்களுங்க, மு க ஸ்டாலினுடைய பெருந்தன்மை தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து Vijay வந்து இப்படி உலாத்துறதே. இது ஒரு கட்சியில் ஆரம்பித்து நானும் ஒரு தலைவர்னு சொல்லிட்டு சும்மா உலாத்துறேன். இதே மு க ஸ்டாலின் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாரம் எவ்வளோ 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 ஒரே ஒரு வாரம் வந்து ஜெயலலிதாவை மாறினா முடிஞ்சிச்சு. இப்போ மு க ஸ்டாலின் கேட்டால் கலைஞர் பாதியாகவும் மு க ஸ்டாலின் மீதியாகவும் இருக்கிறாங்க. அது ரெண்டும் சேர்ந்த கலவை தான் இன்றைக்கி மு க ஸ்டாலின். இதே மு க ஸ்டாலின் ஒரே ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவை மாறினா போதும், உன் கதை முடிஞ்சிச்சு.
ஏதோ அவர் வந்து பெருந்தன்மையாக இருக்கிறதுனால நீ வந்து பார்த்தீங்கன்னா அங்கிள்னு குரல் கொடுத்துக்கிட்டு நக்கல் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கிற. எல்லாமே தருதலைங்க, இது ஓட்டே கிடையாது. முன்னாடி ஒரு ஐயாயிரம் பேர், பின்னாடி ஒரு ஐயாயிரம் பேரை வச்சுட்டு சீரை போட்டுன்னு இருக்கிற, தவழ்ந்தது ஊர்ந்தது நகர்ந்ததுன்ட்டு கிலோமீட்டர் கணக்கில் மக்கள் நிற்பாங்க. எம்ஜிஆர் இருக்கும்போது ரெண்டு சைட்லேயும் எம்ஜிஆருடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜீப் பயணிக்கும். அது ஒரு எத்தனை கிலோமீட்டர்ஸ் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் சீறி பாயும் ஜீப்பு, கையாட்டிகிட்டே போவார். அது கூட்டமாக ஒரு பத்தாயிரம் பேர் ஒரு வந்து வச்சுக்கிட்டு சீனை போடுறிய. பக்கத்து தெருவில் இருந்து ஃபோன் பண்ணுறாங்கன்னு கேட்டால் இங்கெல்லாம் காலியாக இருப்பா, ஒன்றுமே இல்லைப்பா, எல்லாம் அந்த கடையை கடையை வச்சுருந்தவங்களாம் எல்லாம் கடையை முட்டு போய் நின்று நாங்கள் வேடிக்கை பார்க்கறதுக்கு, அவ்வளோதான். எல்லாமே செட்டிங்
இல்லை சார், அந்த அரசு விழாவில் Rajinikanth வந்து புதிய எதிரின்னு சொல்லும்போது
சார். புதிய எதிர்னா எல்லாம் இவன் தான் சார் சொல்கிறாரு. அவரு இவ்வளோலாம் வந்தாலும் கூட வந்து அவர் வந்து இவன் தானே சொல்கிறான் எதிர்கட்சின்னு சொல்லிட்டு, இவன் தானே அரசியல் எதிரின்னு சொல்கிறது யாரை சொல்கிறான்? இவன் தானே சார் எதிரின்றான். அவங்க இன்னும் கணக்கிலே கொண்டு வரல இவனை. Vijay வந்து அரசியல் எதிரின்ற லெவலுக்கு அவங்க கொண்டு வரல. இவன் சொல்கிறான் அரசியல் எதிரி எதிரின்றான். ஏன்னா பிரைமரி ஃபோர்ஸ் இவர், பிரைமரி ஃபோர்ஸ் இவர்
இல்லை சார், ஒருவேளை வந்து ஒரு மறைமுகமாக திமுகவுக்கு ஆதரவு சொல்கிறாருன்ற மாதிரி கூட எடுத்துக்க முடியல சார்.
சார். இது வந்து பாருங்க, ரஜினி அவர்களை பொறுத்த வரைக்கும் காலங்காலமாக அவருடைய அரசியல் வந்து அவருடைய பேச்சுக்கள் மூலமாக அரசியல் சாயம் வரும். ஆனால் அவர் சொன்னது யதார்த்த நிலை, அவர் சொல்றது ப்ராக்டிக்கல். நீ சொல்கிறல்ல ரிட்டையர் ஆகிட்ட பிறகு நான் வரலன்னு சொல்கிறல்ல, அதுக்கு கவுண்டராக கூட இருக்கும். அது நான் ரிட்டையர் ஆகிட்ட பிறகு அரசியலுக்கு வரலன்னு சொன்னேன்ல, நீ ரிட்டையர் ஆகலையா இப்போ நீ? நான் சொல்கிறேன் கோட் படம் ஃபெயிலியரு, நீ வரதே ரிட்டையர் ஆகிறது தான் வர, ரிட்டையர் ஆகிடுமோன்னு ரிட்டையர் ஆகிட்ட பிறகு வரேன்னு சொல்லி சொல்கிறல, நீ ரிட்டையர் ஆகிடுமோன்னு பயந்து வர. எது அவங்களாம் ரிட்டையர் ஆகிட்ட பிறகு அரசியல் வந்தாங்கன்னு நீ சொன்னல, நான் சொல்கிறேன் ரிட்டையர் ஆகிட போகிறோமோன்னு பயந்து வர.
அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னார், உச்சத்தை விட்டு வர உச்சத்தை விட்டு வரன்றிய, அதாவது அஜித்தா இருக்கட்டும் ரஜினியா இருக்கட்டும் தன்னுடைய ரசிகர்களை வியாபாரத்துக்காக பயன்படுத்தாதவங்க, ஆனால் நீ அப்படியா இருக்கன்ற மாதிரி விமர்சனம் பண்றாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் இன்றைக்கும் சொல்கிறேன், எல்லாருமே சொல்கிறேன், ஏன் ஏன் இவரை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, ரஜினி அவர் கூட முதல்ல சொன்னார் என்ன கேட்டால், நான் ஒருவேளை அரசியலுக்கு வந்து ஒருவேளை நான் தோற்று போனால் என்னை நம்பி வந்த அத்தனை பேரும் வந்து வாழ்க்கை வீணாகும், அதை நான் விரும்பலைன்னு சொன்னார். அதே தான் அஜித் வேறு மாதிரி சொன்னார். என்னென்னு கேட்டால், என்னுடைய சுயநலத்துக்காக நான் வந்து உங்களை பயன்படுத்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் சொல்கிறாரு. இது ரெண்டு வார்த்தையும் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண வார்த்தைகள் கிடையாது. இது வந்து ஒரு வகையான அன்பின் வெளிப்பாடு, ரசிகர்கள் மீதான அன்பின் வெளிப்பாடு. இது வந்து பார்த்திங்கன்னா தற்கொலைகளுக்கும் சுயநலவாதிகளுக்கும் புரியாது இந்த வார்த்தை. Vijay முழுக்க முழுக்க வந்து ஒரு சுயநலவாதி. பணம் இருக்குது, புகழ் இருக்குது, அதிகாரம் இல்லை. அந்த அதிகாரத்தை அடையணுன்றதுக்காக நீ வர எடுபடாது. விஜயோட பிராண்டை கிழிக்கிறது தான் முதல் வேலையே நமக்கு. சொல்லுவார் தெரியுங்களா சார், வந்து இந்த சர்க்கார் படத்தில் உன் பிராண்டை கிழிக்கிறதாண்டா என் முதல் வேலை. நான் சொல்கிறேன், விஜயோட பிராண்டை கிழிக்கிறது தான் நம்மளுடைய முதல் வேலை. Vijay வந்து அரசியல் ஒரு தீய சக்தி சார், அதை அனுமதிக்கவே கூடாது. எப்போ தொண்டன் தொட்டா உனக்கு தீட்டு, Trisha வோட லிப்லாக் வந்து உனக்கு தீர்த்தமா?
சொல்லுங்க, எப்படி நீ நடிக்கலாம்? ஐம்பது வயசு ஆயிடுச்சு, நீ லிப்லாக் கொடுக்குற, எப்படி நடிக்கலாம் நீ சொல்லு பார்க்கலாம். நீ மக்கள் தலைவன் ஆக போற. கமலஹாசன் இதுக்கு முன்னாடி பண்ணாருன்னா வேற. கமலஹாசன் எப்போ வந்து லிப்லாக் கொடுத்தாரு? அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்தாரு. உனக்கு நல்லா தெரியும், திட்டமிட்டு அரசியலுக்கு வர. அந்த லிப்லாக் காட்சி நடிக்கலன்னா உனக்கு என்ன? அதில் அவ்வளோ சகஜமாக நடிக்கிற. அதே தொண்டன் தொட்டா தீட்டு. Trisha வந்து லிப்லாக் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய உமிழ்நீர் வந்து உனக்கு தீர்த்தமா? அப்படியே ஒதுக்குற, ஆ அப்படியே தொட மாட்டேன்ற. அவ்வளோ காஸ்ட்லியான லீடரா நீ? நான் கேட்குறேன், நீ யார் நீ முதல்ல சொல்லு. நீ யார்? உங்கள் அப்பா யார்? எங்கேருந்து வந்தீங்க நீங்கள்? என்னமோ பெரிய வந்து பாரம்பரியமாக ஏதோ வந்து குவாலியர் ராணி வந்து சாரி குவாலியர் அரண்மனையோட வாரிசு மாதிரி நடந்துக்கிறேன். நான் கேட்குறேன், எங்கேருந்து வந்த நீ?
இல்லை சார், அதே மாதிரி சீமானவர் சொல்லும்போது இன்னொரு விஷயத்தையும் மையப்படுத்தி சொல்லியிருந்தார். என்னன்னா, உன் வீட்டு வாட்ச்மேன் கூட நீ வரணும்னு எதிர்பார்க்கலையே, உன்னை யார் எதிர்பார்த்தாங்கன்னு கேள்வி கேட்கிறாரு.
சார் நான் நீ மீண்டும் நான் சொல்கிறேன், உன்னை நீ வந்து மக்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்கிறல்ல, உன்னை யார் கூப்பிட்டாங்க? உன்னை யாராவது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார் சார் நீங்கள் வாங்க சார், நீங்கள் தான் சார் வந்து எங்களை காப்பாற்றணும், ஒரு தேவை இருந்தால் நீ வர அரசியலுக்கு வர வேண்டிய தேவை என்னன்னு கேட்குறேன் நான். யார் உன்னை கூப்பிட்டாங்க? சார் எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது ஆண்டு காலம் பயணம் சொல்லிட்டு தான் அவர் அரசியல் கட்சியிலேருந்து தூக்கி போடுறாங்க சார். அப்போ தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சியை தொடங்குறாரு. அவர் வந்து மக்களை விரும்புகிறாங்க. என்னன்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பக்கம் இருக்கிற அரசியல் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் மக்கள் வந்து வந்து எம்ஜிஆர் அரசியல் கட்சி தொடங்குவாரான்னு எதிர்பார்ப்பு இருக்குது. உன்னை யாருமே கேட்கவே இல்லையே, உன்னை யாரும் கூப்பிடவே இல்லையே, நீயே வந்துடுற. இவன் கொள்கை எதிரின்ற, அவன் அரசியல் எதிரின்ற, அதையாவது முழுசா பண்ணியா அதுவும் பண்ணல. அப்புறம் உன்னை யார் கூப்பிட்டாங்க? நீ உன்னை யாருமே விரும்பலையே, உன் குடும்பமே விரும்பலையே நீ அரசியல் கட்சி தொடங்குறத. அப்புறம் நீ யாருக்காக வர நீ? சரி, நீ அப்படியாவது நீ வரைய, நீ வந்து சொல்றத நீ அப்படின்னு சொன்ன, நீ வாகனத்துக்கு பின்னாடி வரக்கூடாதுன்னு எவனா உன் பேச்சை மதிச்சானா சொல்லு? ஏன்னா நீ உன்னோட நீ வளர்த்த விதம் அப்படி. என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு வசனம் பேசினேன், அவன் பேச்சை அவனே கேட்க மாட்டான். அப்போ அவ்வளோதான்.
பொறுத்திருந்து பார்ப்போம் sir. Thank you very much sir. Thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.